பிரபஞ்சத்தையே தனது பாதத்திலே அடக்கி வைத்து பிரபஞ்சமே பிரபஞ்சத்தை வணங்கும் விதமாக அனைவருக்கும் நல்லாசிகள் பகிர வேண்டும் என்ற தத்துவத்தை உணர்த்தி பிரபஞ்சத்திற்குள்ளே பிரபஞ்சம் வணங்கும் முறையையும் பிரபஞ்சமே தவம் கண்ட தவசீலனாக விளங்கக்கூடிய நமது சிவசபை ஆசானையும் உருவகப்படுத்தி அனைத்தையும் தனக்குள்ளே ஐக்கியப்படுத்தி தானே சிவசபை ஆசான், தானே வாலை சித்தர் என்பதையும் உணர்த்தி நின்று இங்கு சிவமாகவே சிவனாகவே வந்து சிவமாக மாறிய நல் தருணங்கள் காட்சிகளை எல்லாம் கண்டிட்டு மகிழ்ந்த அனைவருக்கும் நல்லாசிகள் பகிர்ந்து வந்தமர்ந்தேன் விஸ்வாமித்திரன். அன்று கண்ட காட்சிகள் எல்லாம் ஒன்றா இரண்டா யோசித்து பார்த்தால் பல கோடி பல நூறு ஆண்டு யுகங்கள் கடந்து காண வேண்டிய காட்சிகளை இன்றே ஒரே சனம் ஒரே மணி நேரத்திலே காட்டிய ஒரே தலம் நமது சிவசபை வாலை சித்தர் வாழும் தெற்கு வண்டான சிவசபைதான் என்பதையும் பெருமிதத்துடன் அதை ஆட்சி புரிபவனில் அடிமட்ட தொண்டனாக இருப்பதில் விஸ்வாமித்திரன் பெருமை கொள்கிறேன்.
மகரிஷி.
ஏராளமான காட்சி, ஏகோவித காட்சி, எண்ணிலடங்கா காட்சி, கற்பனைக்கடங்கா காட்சி, உடலை உதறிய காட்சி, உடலை தூக்கிய காட்சி, உடலையும் தன்னை அறியா நிலையிலும் அவரவரும் மிரண்டு போகும் அளவிற்கு அவர்களையும் மிரட்டிய காட்சி, சக்தி வந்த காட்சி, சக்தியே சிவமாக மாறிய காட்சி, சக்தியே சிவமுக்கு அபிஷேகம் தந்த காட்சி, மாட்சி அல்ல இது காமாட்சி என்று உணர்த்திய காட்சி, வேல் பகிரும் வேலவனையும் வேலுக்கு சொந்தக்காரனையும் தன்னுள்ளே அமர்த்திய காட்சி, மும்முதல் முக்கடலும் முப்படை தலைவனுமாக அனைத்திற்கும் முதலோனாக விளங்கக்கூடிய விநாயகப் பெருமான் அனைத்தையும் தன் திருக்கரங்களால் ஏந்தி தன் உடலின் வயிற்றுக்குள்ளே அடக்கிய காட்சி, பிரபஞ்சமே அவர் வயிற்றினுள்ளே சுழன்ற காட்சி, அங்கு அமர்ந்தவர்களெல்லாம் என்னை உணர்ந்த காட்சி, பாம்பாட்டியை பார்த்து சிரித்த காட்சி, தலைக்கு மேல் நின்று குடுமி போட்டவன் எவன் என்று தெரியாத காட்சி, குடுமி போட்டவன் தலையில் இருப்பது சிவமோ அல்லது நாகமோ என்று உணராமல் பயந்து நின்ற காட்சி, சிவலோக பதவியை அடைந்த பிறகு காண வேண்டிய காட்சி, சிவப்பதவியிலேயே தன்னை அமர்த்தி வைத்து சிவனையே கண்ட காட்சி, உம்மையும் சிவனாக கண்ட காட்சி, நீரே சக்தியாக மாறிய காட்சி, இதை போல் எண்ணிலடங்கா காட்சி எதை பற்றி கூற வேண்டும்?
எக்காட்சிகளை எவரெவர் கண்டார்கள் என்று உரைத்தால் அக்காட்சிகளுக்கான விளக்கத்தை உரைக்கலாம். பிரபஞ்ச நிகழ்வே நடந்த காட்சி, நாங்கள் எல்லாம் அடிப்பணிவு சரணாகதியுடன் வேலை பார்த்த காட்சி, நானே வந்து அபிஷேகம் செய்த காட்சி, அகத்திய பெருமானிடம் பணிபுரியும் நான் அவரிடமே அனுமதி பெற்று அபிஷேகம் செய்த காட்சி, தேவையற்ற நிகழ்வுகளை நிறுத்திய காட்சி, அதற்கு நீரே சாட்சி. தேவையற்ற நிகழ்வுகள் நடந்தேறும் நிலையிலும் அவை அனைத்தையும் சினத்தையும் அடக்கிய காட்சி, சினம் கொள்ளாமல் சபையை எடுத்து செல்லும் காட்சி, மாட்சியாக இல்லாமல் காட்சியாகவே இருக்கும் நிலையிலேயே அனைவரும் அமர்ந்த காட்சி. எக்காட்சியை கூற வேண்டும் சிவசபை ஆசானே?
விஸ்வாமித்திர மகரிஷி வந்து அன்னைக்கு சிவராத்திரியில நடந்தேறிய விஷயங்களை அருள வேண்டும் அப்படின்னு.
அருள் புரிவதற்காகவே இவ்வளவு காட்சிகளை கூறினோம். இன்னும் எண்ணில் அடங்கா காட்சிகள். நாக பைரவனாக வந்த காட்சி, பைரவன் நாகமாக மாறிய காட்சி, ராமானுஜர் வந்த காட்சி, நாராயணனை துதித்த காட்சி, நந்தினி நின்ற காட்சி, நந்தினியிடமிருந்து அனைவரும் வந்த காட்சி, கந்தர்வர்கள் அபிஷேகம் செய்த காட்சி, வாசனை திரவியங்களை சிவபெருமானுக்காக இங்கேயே அரைத்த வாசனை மிகுந்த காட்சி, சக்தி தேவி வந்தவுடன் அவர்கள் உணர்ந்த காட்சி, அனைத்துமே தன்னை உரசி சென்றது ஏதோ காற்று என்று நினைத்தவர்கள் மாற்றி, அது மாற்றி அல்ல, அதுதான் நிரந்தர காட்சி. எக்காட்சியை கூற வேண்டும் என்று எனக்கே தெரியவில்லை. அளப்பறைய காட்சிகள். இதர் எதற்காக கொடுத்தோம், எதற்காக தந்து பகிர்ந்தோம் என்று எவரேனும் உணர்ந்திருந்தால் சிவசபை என்னவென்று உணர்ந்திருப்பார்கள். சிவசபையின் தத்துவமும் அதன் பரிமாணமும் பிரசித்தியாக அது இங்கு எதற்காக வந்து அமர்ந்தது என்பதையும் மனதிலே நிறுத்தி அனைவரும் பயணப்பட்ட அக்காட்சி, அனைவரையும் இல்லத்தில் சென்று நிறுத்திய அக்காட்சி, அதற்கு அவர்களின் ஒளிப்பதிவே சாட்சி. நான் ஏதோ கூறவில்லை, அவர்களே அவர்கள் திருவாய்களால் உரைத்ததே சாட்சி. முன்பே கூறினேனே, அவை அனைத்தும் நிகழ்ந்ததா?
நிகழ்ந்தது நிகழ்ந்தது நிகழ்ந்தது, நிதர்சனமா சத்தியமா நிகழ்ந்தது.
நிகழ்ந்ததா இல்லையா? உன் திருவுருவ படத்திற்கு கீழ் அமர்ந்து தவம் புரிந்தவர்களின் உதறல் புரிந்ததா?
புரிந்தது, புரிந்தது.
அது ஏதோ என் சக்தி அல்ல, உன் சக்தி.
ம்
சிவசபை ஆசானின் சக்தியை உணர்த்தவே அவ்வாறு கூறினேன். சிவசபை ஆசானின் சக்தி 1% கூட இல்லாத நிலையிலேயே உடலை உதறி தூக்கியதே.
ம்
அப்பொழுது சிவசபை ஆசானின் ஒட்டுமொத்த சக்தியை காண்பித்தால் தாங்குமா பிரபஞ்சம்?
ம்.
அதை புரிய வைக்கவே அங்கு அமரச் சொன்னேன்.
ம்.
புதிதாக வந்தவர்கள் கண்டார்களே, அவர்கள் எல்லாம் கண்ட காட்சி எல்லாம் அவர்கள் தவப்பயனால் பெற்ற காட்சியா,
ம்.
அல்லது பாவங்களை கழித்து வினைகளை களைந்து வந்து நின்ற காட்சியா?
ம்ஹும்.
சிவசபையின் வீரியத்தையும் சிவசபையும் தன்மையையும் உணர்த்தவே அக்காட்சிகள் அனைத்தும் சக்தி தேவியின் அனுமதியோடு காட்டப்பட்டதென்பதே உண்மை.
ம்.
தேவையற்றவர்களை வாளையும் நறுக்க தெரியும், தேவையானவர்களை ஏதுமின்றி வாழ வைக்கவும் சிவசபைக்கு தெரியும் என்பதற்காகவே இவ்வளவு அளப்பறைய காட்சிகள்.
ம். ம்.
புதிதாக வந்தவர்களும் கண்டார்களா இல்லையா?
எல்லாம் கண்டாங்க.
எவ்வாறு தெரியும்? இன்று காண சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ம்.
கற்பனையில் ஒரு 5 நிமிடம் அவர்கள் கற்பனை செய்து சொல்லட்டுமே ஏதேனும் ஒன்றை பார்க்கலாம்.
ம். முடியாது.
2 நிமிடம் கற்பனைக்குள் செல்வதற்குள் 10 வெவ்வேறு கற்பனைகள் உள்நுழையும். அன்று மட்டும் எவ்வாறு ஒரே காட்சி சாட்சியாக மாறியது?
ம்.
சிந்தித்தார்களா வந்தவர்கள்?
ம்ஹும்.
மூளையின் உள்ளே சென்றது யார் என்று யோசித்தார்களா?
ம்.
மாயாவால் மாயத்தையும் தர முடியும், மாயாவால் மதியையும் மயக்க முடியும், மாயாவால் மதிகட்ட நிலையையும் அளிக்க முடியும்.
ம். ம். ம்.
புரிகிறதா?
மாயம் செஞ்ச மாதிரி தான் அன்னைக்கு ஒரே நிசப்தம்.
வாழை தேவி வாலை சித்தர் என்றால் ஏதோ நாவில் வரும் சுழன்று வரும் வார்த்தைகள் என்று நினைத்தீர்களா? அது சுழன்று வரும் வார்த்தைகள் அல்ல, பிரபஞ்ச வார்த்தைகள், பிரபஞ்ச மந்திர சொற்கள்.
ம். ம்.
வாலை சித்தர் என்பது கேட்பதற்கு எளிதாக இருக்கலாம், ஆனால் அவை அனைத்தும் பிரபஞ்சத்தின் உச்சகட்ட பரிமாணத்தில் உள்ள மந்திர சொற்கள் என்பதே நிதர்சன உண்மை.
ம். ம்.
ஓம் அகத்தீசாய நமக என்பது ஏதோ தமிழ் சொற்கள் அல்ல,
ம்.
அது பிரபஞ்ச இயக்கத்தின் பரிமாண சொற்கள் என்பதை உணர வேண்டும்.
ம்.
அதனால்தான் அதற்கு அவ்வளவு சக்தி, அவ்வளவு வீரியம்.
ம்.
சொன்னார்களே காட்சி கண்டேன் காட்சி கண்டேன் என்று, அவர்கள் உணர்வை சொன்னார்களா எவ்வாறு இருந்தது என்று?
ம்.
பகிர்ந்தா.
உன்னில் இருந்து பிரிந்த காட்சிகளே அவை அனைத்தும்.
ம்.
உன்னால் நீ ஒளிபரப்பு சாதனமாய் மாறிய அந்நிலை உன் மனதினுள்ளே பிரபஞ்சம் இருக்கிறது, பிரபஞ்சம் இருக்கிறது என்று அகத்திய பெருமான் கூறும் பொழுதெல்லாம் எவருக்கும் புரியவில்லையே.
ம். ம்.
அன்று அவரவர்கள் கண்ட காட்சிகள் எல்லாம் உன் மனதில் இருந்து ஒளிபரப்பப்பட்டவை.
ம்.
இவைகளே அவர்கள் கண்டது.
ம்.
யாரோ ஒருவர் உன்னை சிவனைப் போலும் கண்டிருக்கிறார், யாரோ ஒருவர் உம்மை சக்தி போலவும் கண்டிருக்கிறார், எவரோ ஒருவர் உம்மை நாராயணன் போலும் பார்த்திருக்கிறார், ஒருவர் நந்தினியின் அருகிலே கிருஷ்ணரை போலவும் பார்த்திருக்கிறார்களே, உரைத்தார்களா?
ம். குழப்பத்துல இருந்துட்டாங்க, உரைச்சாங்க. உணர்ந்தவங்க உரைச்சாங்க, உணர்ந்தவங்க உரைக்க மறந்தாங்க, உணர்ந்தவங்க அந்த வேறு நிலைகள்ல இருந்து
மறந்தவர்கள் சில பேர், மறந்தவர்கள் சில பேர் உணர்ச்சி வசப்பட்டு மறைத்தவர்கள் பல பேர். உணர்ச்சி வசப்படாமல் தன் நிலையை அறியாது தாமே பெரும் நிலை என்று புரியும் என்று நினைக்கிறேன்.
புரியுது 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 புரியுது. அதான் நானும் சொன்னேன்.
இங்கு உன் உடலில் இருந்து அவை அனைத்தும் ஒளிபரப்பப்பட்டவை என்பதே நிதர்சன உண்மை. ஏதோ அவரவர்களின் தவத்தினால் பெற்றவை அல்ல.
ம்.
சக்தி தேவியின் அனுமதியும் உம் அனுமதியோடும் உம் உடலில் இருந்து வெளிப்பட்ட கதிர் அலைகளே அவர்களுக்கெல்லாம் காட்சிகளாக நிதர்சன உண்மைகளாகவே திகழ்ந்தன.
ம்.
இதை இயக்கங்கள் அனைத்தும் உனக்காக நிதர்சனமாக நீ உன் உடலில் உள்ளே சராசரியாக தினம் தினம் நடக்கும் நிகழ்வுகள் இவை அனைத்தும்.
ம்.
ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பரிமாணத்திலே ஒவ்வொரு காட்சிகளையே கண்டுள்ளார்கள். உமது உடலிலே இவை அனைத்தும் ஒன்றாக சுழல்கிறதே, அப்பொழுது உன் மனநிலை எந்த நிலையில் இருந்தால் இவை அனைத்தையும் பெற்று பிரபஞ்ச இயக்கம் நடக்கும் என்பதை உணர்த்தவே இதை நாம் செய்தோம்.
ம். ம். ம்.
ஒரு காட்சியே இவ்வளவு உதறுகிறது, உடலின் உஷ்ணம் ஏறுகிறது, உடல் அதிர்கிறது என்று கூறுகிறார்களே, கண்டவர்கள் அனைத்து காட்சிகள் அனைத்தும் உம் உடலிலே ஓடிக்கொண்டிருக்கிறதே, அப்பொழுது அது உடலா அல்லது பிரபஞ்சமா அல்லது சிவமா என்று அவர்களையே கேட்டுப்பார்.
ம். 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 ம்.
தாங்குவார்களா?
ம்.
வேண்டுமென்றால் யார் உடலிலும் ஒரு தினம் உமது சக்தியை இறக்கி பார்க்கலாமா?
வேண்டாம் வேண்டாம்.
அரை நாழிகை இறக்குவோம் பாலைச்சித்தரே,
ம். ம்.
வீரம் தெரிந்துவிடும் அல்லவா?
ம்.
எதற்கு சொல்கிறேன் என்றால், உமது தன்மை தெரியவில்லை, உமது வீரியம் தெரியவில்லை, உமது அமைதி தெரியவில்லை, நீ பிறருக்காக செய்யும் தியாகம் தெரியவில்லை, பிறர் வாழ வேண்டும் என்ற உன் எண்ணம் தெரியவில்லை, நீ செய்த தவப்பலன் தெரியவில்லை, நீ சென்று களி மாற்றத்திற்காக பரந்தாமனிடம் கெஞ்சியது தெரியவில்லை, சிவபெருமானிடம் அனைவருக்கும் களி மாற்றம் எளிதாக நிகழ வேண்டும் என்று நீ நின்றது தெரியவில்லை, அகத்திய பெருமான் சென்று உன்னுடன் நின்று அனைத்தையும் தியாகமாக பெற்று வந்தது தெரியவில்லை. உன் தியாகத்தால் அனைத்தும் நிகழ்கிறது என்பதும் புரியவில்லை. என்ன செய்யலாம்? அரை நாழிகை மொத்தத்தையும் இறக்கி பார்ப்போமா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
நிகழ்வுகளுக்கு நான் பொறுப்பல்ல, நீயும் பொறுப்பல்ல. செய்து பார்ப்போமா? நடக்காதவன் நடந்தான், சரியாக பேச்சு வராதவன் தமிழில் பேசுகிறான். அப்பொழுது அதன் எதிர்விசையும் நடக்கும் அல்லவா?
அது நடக்கும் நடக்கும். அந்த நிகழ்வு வேண்டாம்.
என் திருவாய்களால் வர வேண்டும் என்று எண்ணுகிறார்களா என்று தெரியவில்லை.
நடந்தேறிய விஷயத்தையெல்லாம் நீங்க வந்து அப்பப்போ காமிச்சு கொடுக்கறது, அதற்குண்டான நல் பயணம் வந்து நற்சபை போய்கிட்டு இருக்கு. நல்ல வழியில பயணப்பட்டுக்கிட்டு முருகப்பெருமான் சொன்னத மாதிரி
எவ்வளவு எளிமையாக எளிதாக சிவசபை நடத்த வேண்டும் என்று நாம் அனைவரும் எண்ணுகிறோமோ, அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்று எண்ணுகிறோமோ, அந்த பராமரிப்பு பணிகளிலோ நிர்வாக பணிகளிலோ சிறு இடர் வந்தாலும் இதற்கான எதிர்விசைகள் கண்டிப்பாக நடந்தே தீரும். அதில் நான் தெளிவாக இருக்கிறேன்.
எல்லாத்தையும் புரிய வச்சாச்சு, சொல்லியாச்சு, பகிரங்கமா அறிவிச்சாச்சு.
ஒருவர் அல்ல வாலை சித்தரே, ஒருவர் அல்ல, திசைக்கு ஒருவர். அதனால் கடைசியாக அவர்கள் நாமம் கூறாமல் கூறுகிறேன், திசைக்கு ஒருவராக இருக்கும் அவரவர் இன்றே இப்பொழுதே இந்நொடியே இச்சணமே கடைசியாக வைத்துவிட்டு அவரவர்களும் சிவசபை முதன்மையாக கருதினால் சிவசபையின் மாண்புகளையும் சிவசபையின் நோக்கங்களையும் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்வார்கள் என்று நினைக்கிறேன். அதற்காகவே சிவராத்திரி பொழுது ஏதோ இவர்கள் ஏதோ இங்கிருந்து பல்லவதேயத்திலிருந்து விஸ்வாமித்திரன் பேசுகிறான் என்று நினைக்கிறார்கள், ஏதோ அவர்களே பேசிக் கொள்கிறார்கள் என்று நினைக்கிறார்கள். இதெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்றுதான் அன்று கூறினேன். சென்று அமர்ந்து பாருங்கள் என்று நடந்ததல்லவா? அப்பொழுது பேசுபவன் விஸ்வாமித்திரனா அல்லது பல்லவ தேவத்தில் அமர்ந்திருக்கும் திருக்காந்தன் என்பவனா? அவனுக்கு என்ன தெரியும்? இங்கு சென்று அமர்ந்தால் வரும் என்று தெரியுமா?
தெரியாது தெரியாது. அன்னைக்கு நடந்தேறிய நிகழ்வெல்லாம்
அல்லது இவனுக்கு தெரியுமா இதெல்லாம் நிகழப்போகிறது என்று ஒரு வாரம் 10 தினங்களுக்கு முன்பே உரைத்தானே, இதெல்லாம் காணுங்கள் காணுங்கள். சக்தி தேவி சிகப்பு உடையில் வந்தாலே பச்சை நிற உடை மாற்றினாள் என்று கூறுகிறார்கள். இதெல்லாம் எவ்வாறு இவனுக்கு தெரியும் 10 தினங்களுக்கு முன்பு? கண்டவர்கள் கூறினார்களே அன்று.
ம். ம்.
ஜாதி வாசனை வந்ததா? ஜாதிப்பூ வாசனை எவ்வாறு தெரியும்?
எல்லாம்
நவபாசான வாசனை வந்ததா? எவ்வாறு தெரியும்?
அது வந்துக்கிட்டே தான்.
பல்லவதேசத்தில் அமர்ந்து அங்கு கண்டு சொன்னதா?
இல்லை இல்லை.
சிவசபை என்ன விளையாட்டா?
நவபாசான நிலை வந்து எப்பவும் இடைவிடாத அடிச்சுக்கிட்டு இருக்கு. 2 நாளா வந்து பன்னீர் மனம் வந்து அது வந்து எனக்கு மட்டும்தான் அடிக்க, என்னன்னு தெரியல. இது நவபாசானம் எல்லாருக்கும் அடிக்கும். அந்த பன்னீர் இது எனக்கு 2 நாளா வந்து தொடர்ச்சியா நீங்காம அடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு ஒரு சேலங்கள்ல அடுக்கி வர்றவங்க மைல்டா மெலிசா உணர்ந்தாங்க.
அதற்கு காரணம் ஏகாதசி திருவிழாவை நோக்கி நடந்து கொண்டிருக்கும் நம் பூஜை நிகழ்வுகளிலே அன்று வந்து அமர்ந்த சிவபெருமானும் நாராயணனும் எவ்வாறு அன்று சிவராத்திரி அன்று அமர்ந்திருந்தார்களோ அதே கோலத்தில் இருக்கிறார்கள்.
ம். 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 ம்.
அதனால் அவர்களை தரிசிக்க வரும் இந்திரனும்
ம். ம்.
இந்திரன் தம்பதி சமேதராக வந்து அமர்ந்து இங்கேயே பூஜித்துக் கொண்டிருப்பதாலும் நீர் பெரும் அப்பன்னீரானது ஐராவத யானையின் வாசமாக உணர்த்தப்படுகிறது.
ம். ம். அகத்திய பெருமாள் சூட்சமா.
ஐராவதம் என்று கூறுவார்கள், தெரியும் அல்லவா?
ம், தெரியும் தெரியும்.
அதன் வாசம்.
ஆமாம், அந்த நறுமணங்கள் அதிகமாக அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்காங்க, எல்லாம் உணர்ந்திருக்காங்க. நீங்கள் சொல்லி
ஒரு சத்சங்கம் வைக்கலாம், விரைவில் இச்சீடன் அங்கு வருவான். சத்சங்கம் வைக்கலாம்.
ம்.
அகத்தியருடன் சேர்ந்த சத்சங்கத்திலே கண்ட நிகழ்ச்சிகள் கண்ட காட்சிகள் அனைத்தையும் கேள்வி கணைகளாக தொடுக்கட்டும். விஸ்வாமித்திரன் தயாராக இருக்கிறேன். ஏன் நிகழ்ந்தது, எதற்காக காண்பிக்கப்பட்டது, என்ன கண்டீர்கள், எதற்காக கண்டீர்கள்? இன்னொன்றும் கூறுகிறேன்,
ம்.
கண்டவர்கள் உள்ளார்கள் அல்லவா?
ம்.
அவர்கள் சிவராத்திரி பூஜையிலே கண்டு சென்று அவர்கள் இல்லத்திலே சென்று இப்பொழுது 10 தினங்களுக்கு மேல் ஆகியிருக்கும்.
ம்.
அவர் அவர்கள் இல்லத்திலும் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு மாற்றங்கள் ஒன்றொன்று நிகழ்ந்திருக்கும்.
ம்.
அவைகளை கேளும் ஐயா முதலில், என்னவெல்லாம் நிகழ்ந்தது கண்டவர்கள் இல்லத்திலே என்று.
ம். கன்று. ம். நல்ல விஷயங்கள் ரொம்ப நிகழ்ந்துகிட்டு இருக்கு. மகிழ்ச்சியா இருக்காங்க, ஆனந்தமா இருக்காங்க, நிம்மதியா இருக்காங்க, நிறைவா இருக்காங்க.
இதற்குதானப்பா சிவசபை ஆரம்பித்தீர், கிடைத்ததா?
கிடைச்சது கிடைச்சது. ஆதி பெருமான் பக்கத்துல வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காரு.
குருவிற்கு தெரியாமல் சீடன் உரைப்பதா?
ம்.
நிகழ்த்துவதே அவர்தான். அவரின் வாய்மொழியாகவே நான் இருக்கிறேன். அவருக்கு தெரியாமல் ஏதேனும் நிகழ்ந்து விடுமா?
ம்.
அவரிடம் கற்ற கல்வியே இது. எனக்கு என்ன தெரியும் ஆசானே?
ம்.
அசைவது அனைத்தும் இயக்குபவன் இயங்கா நிலையில் அமர்ந்து இயக்குகின்ற பொழுது அசைவுகள் யாவையும் அவன் உணர்வுக்குள்ளிருந்து உணர்பவனே நற்சீடன் வரிசையில் அமர்ந்திருக்கும் பிரம்ம ரிஷி பட்டம் பெற்ற விஸ்வாமித்திரனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம் அந்திமகா வேலைதனில்.
திருவடிகள் சரணடைந்தோம் அகத்திய ரிஷியே, எம் குருவே, உம் அடிமட்ட தொண்டனின் சரணடைவை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஏற்றுக்கொண்டதால் தானே பிரபஞ்சம் அதிர்கின்ற பிரபஞ்ச ஆற்றல் வந்து அமர்ந்திருக்கின்றது இத்தலமதில் என்ற அக்கூற்றினை உண்மை கூற்றாய் உலகோர்க்கு பறைசாற்றுபவனே.